தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருப்பவர்களின் தற்போதைய சாதனைகள். நமது சங்கத்தில் உறுப்பினராக உள்ள துணை நடிகர்கள் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்தில் பேசி ஏடிபிஎஸ் திட்டத்தின் மூலம் அவரவர் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணத்தை செலுத்தப்படுகிறது. நமது சங்க உறுப்பினர்கள் யாரும் ஆதரவற்று இருந்தால் கருணை உள்ளங்கள் ட்ரஸ்ட் மூலம் அவர்களை அங்கு சேர்க்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. நலிந்து போன நாடகக் கலைஞர்களின் வருமானம் ஈட்டும் வகையில் தமிழ்நாட்டில் பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் காலகட்டங்களில் நாடகக் கலைஞர்களின் நலிவடையாமல் இருக்க மாவட்டங்களில் நாடகம் நடத்த நமது சங்கம் மூலம் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் அனுப்பப்பட்டு எம்சிஎம்சி சான்றிதழ் பெற்று நாடகம் நடத்த அனுமதி வழங்கப்படுகிறது. நமது சங்க உறுப்பினர்களுக்கு தேவைப்படும் மருத்துவ சிகிச்சைக்கான உதவிகளும் செய்து தரப்படுகிறது. திரு பூச்சிமுருகன் அவர்களால் உறுப்பினர்களுக்கு சிறப்பு சிகிச்சை பரிந்துரை செய்யப்பட்ட மருத்துவமனைகள்: சென்னை ஓமந்தூர் மருத்துவமனை, சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை, சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை, அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, அரசு ஸ்டான்லி மருத்துவமனை, ஓமந்தூர் மருத்துவமனையில் இருதய சிகிச்சைக்கும் பரிந்துரை செய்யப்பட்டது. நடிகர் திரு கார்த்திக் அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து நமது உறுப்பினர்களுக்கு உதவி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு சீமன் அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மருத்துவ செலவு. உறுப்பினர் ஒருவர் படப்பிடிப்பிற்கு சென்று திரும்பும் வழியில் விபத்து ஏற்பட்டு விஜயா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ சிகிச்சைக்கான மொத்த செலவையும் திரு விஷால் அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, திரு கருணாஸ் அவர்கள், திரு நாசர் அவர்கள், திரு பூச்சிமுருகன் அவர்கள், செல்வி கோவை சரளா அவர்கள், திரு ஸ்ரீமன் அவர்கள், திருமதி லலிதா குமாரி அவர்கள் மற்றும் பல நடிகர்கள் நடிகைகள் நலிந்த உறுப்பினர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஏழ்மை நிலையில் மறைந்த உறுப்பினர்களுக்கு ஈம சடங்கு செய்வதற்கு அவர்கள் குடும்பத்திற்கு நேரடியாக சென்று காசோலை வழங்கப்பட்டு வருகிறது. இது மாதிரி இன்னும் சொல்லிட்டே போலாங்க. கூடிய விரைவில் நமது சங்க கட்டிடம் முடிவடைய அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது சங்க தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், நடிகர் சங்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நடிகர் சங்கத்தில் வேலை பார்க்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்வதோடு, நாங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறோம் என்பதை பெருமையாக நினைத்துக் கொள்கிறோம். நன்றி.